இன்றைய தியானம். கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அவர்கள் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார் என்று சொல்லி யாத்திராகமம் 18:11. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த யாத்திராகமம் 18ஆம் அதிகாரத்திலே தேவன் மோசேக்கும் தமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கும் செய்த யாவையும், கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதையும், மீதியானில் ஆசாரியனாயிருந்த மோசேயின் மாமனாகிய எத்திரோ கேள்விப்பட்டபோது, மோசேயின் மாமனாகிய எத்திரோ மோசேயினாலே திரும்பி அனுப்பி விடப்பட்டிருந்த அவன் மனைவியாகிய சிப்போராளையும் அவளுடைய 2 குமாரரையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டான் என்று நாம் வாசிக்கிறோம். நான் அந்நிய தேசத்திலே பரதேசியானேன் என்று மோசே சொல்லி ஒரு மகனுக்கு கெர்சோம் என்று பெயரிட்டிருந்தான். என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டிருந்தார். பிரியமானவர்களே, மோசேயின் மாமனாகிய எத்திரோ மோசேயின் குமாரரோடும் அவன் மனைவியோடும் கூட அவன் பாளையம் இறங்கியிருந்த தேவ பர்வதத்தின் இடத்தில் வனாந்திரத்துக்கு வந்து, எத்திரோ என்னும் உம்முடைய மாமனாகிய நானும் உம்முடைய மனைவியும் அவளோடே கூட அவளுடைய 2 குமாரரும் உம்மிடத்திற்கு வந்திருக்கிறோம் என்று மோசேக்கு சொல்லி அனுப்பினான். மாமா சொல்லி அனுப்புறாரு. அப்போது மோசே தன் மாமனுக்கு எதிர்கொண்டு போய் அவனை வணங்கி முத்தம் செய்தான். ஒருவரை ஒருவர் சுக செய்தி விசாரித்து கொண்டு கூடாரத்துக்குள் பிரவேசித்தார்கள் என்று பார்க்கிறோம். பின்பு மோசே கர்த்தர் இஸ்ரவேலின் நிமித்தம் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த எல்லாவற்றையும், யாத்திராகமம் 13, 14, 15 எல்லாவற்றையும் விவரித்து சொல்லிட்டு வரார். செய்த எல்லாவற்றையும், வழியிலே தங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தத்தையும், கர்த்தர் தங்களை விடுவித்து ரட்சித்ததையும் தன் மாமனுக்கு விவரித்து சொன்னான் என்று பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாவற்றையும் விவரித்து சொன்ன பிறகு அவைகளை கேட்டு பிறகுதான் எத்திரோ வாய் திறந்து சொல்லுகிற வார்த்தையை 9ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து அவர்களுக்கு செய்த சகல நன்மைகளை குறித்து எத்திரோ சந்தோஷப்பட்டார் முதல்ல. அடுத்தது, உங்களை எகிப்தியரின் கைக்கும் பார்வோனின் கைக்கும் தப்புவித்து எகிப்தியருடைய கையின் கீழிருந்த ஜனத்தை விடுவித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று கர்த்தரை ஸ்தோத்தரித்தார். முதல்ல சந்தோஷப்பட்டார், பிறகு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார். பிறகு 11ஆம் வசனத்திலே கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் பரிசுத்த வேதத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வழிநடத்தினார் என்பதை ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து நம்ம வாசித்து கொண்டு வருகிறோம். நம் உள்ளத்திலே கர்த்தர் நீங்காத அந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறாரா? நாம கர்த்தரை ஸ்தோத்தரிக்க நம்ம ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்துக்கு கடந்து வந்திருக்கிறோமா? கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை நானும் இப்பொழுது அறிந்திருக்கிறேன்னு சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோமா? இங்கு எத்திரோ அப்படி ஒரு வேர்டு யூஸ் பண்றார். எல்லா தேவர்களை பார்க்கிலும் கர்த்தர் தான் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அவர்கள் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார். எகிப்தியர் இஸ்ரவேலருக்கு இடும்பு செய்தார்கள். என்னென்ன இடும்புன்னு சொல்லி நீங்க யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்தை ஃபுல்லா படிச்சீங்கன்னா அவங்க படுத்தின பாடு, வேலையை அதிகரிக்கிறாங்க, அவங்கள வனாந்திரத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்க அனுப்புன்னு பர்மிஷன் கேட்டதுதான். அதிலிருந்து வேலை பளுவு அதிகப்படுத்துறாங்க, உங்களுக்கு சம்பளத்தை குறைக்கிறாங்க, எல்லா விதத்திலையும் அவங்கள ஒடுக்குறாங்க. ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு ஒடுக்குறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் பலுக பெருக செய்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை நாம கூட அறிந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம சொந்த குடும்பத்துல, நம்ம வேலை செய்கிற இடத்துல, நாம வாழ்கிற தேசத்துல நம்முடைய தேவன் யார், எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாமும் கூட அறிந்து கொண்டு வருகிறோம். கர்த்தருடைய ஜனங்களை, கர்த்தருடைய சபையை, கர்த்தருடைய ஊழியர்களை, ஊழியங்களை யார் யார் இடும்பு செய்து அவங்கள வேதனைப்படுத்துறாங்களோ அவர்கள் மேல் கர்த்தர் மேற்கொண்டு தம்முடைய மகத்துவமுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறதை நாமும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்க 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலும் கூட ஒரு ஸ்திரீ எலியாவை பார்த்து சொல்ற ஒரு வார்த்தையை நீங்க வாசிச்சு பாருங்க. நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன். அங்கு கர்த்தரை குறித்து எத்திரோ சொல்றாரு, இங்கு கர்த்தருடைய மனுஷன் எலியாவை குறித்து ஒரு சகோதரி சொல்றா. நீங்க இந்த 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து வாசிச்சு வந்தீங்கன்னா தெரியும். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய தாசன் வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் அப்படியே நிறைவேற்றி மரித்து போன குழந்தைய திரும்பவும் உயிரோடு கூட அந்த தாயினிடத்துல கொடுக்கும்படிக்கு அந்த தீர்க்கதரிசி தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். அப்ப நம்ம கர்த்தர் யார்? அவர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர். அவருடைய ஊழியக்காரங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை கூட கர்த்தர் அப்படியே ஆமென்றும் ஆமென் என்றும் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யாத்திராகமம் 18:11 படி எங்கள் கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை நாங்களும் இப்பொழுது அறிந்து எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை யார் யார் இடும்பு செய்கிறார்களோ இடும்பு செய்கிற காரியத்திலே அவர்களை மேற்கொள்ளுகிற தேவன் என்பதை நாங்களும் அறிந்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தேவனுடைய மனுஷராகிய எலியாவை போல நாங்களும் கூட எங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் உண்மை உள்ளவர்களாய் இருந்து ஆண்டவரே எங்களை பார்ப்பவர்களும் சொல்லணும், ஆண்டவரே இந்த சகோதரி சொன்னது போல நீ தேவனுடைய மனுஷன் மனுஷி, உம்முடைய வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தை கர்த்தரின் வார்த்தை, அது உண்மை என்பதை இப்போது நாங்கள் அறிந்திருக்கிறோம்னு சொல்லணும். ஆண்டவரே உண்மை குறித்தும் நாங்கள் அறிந்திருக்கிறோம்னு சொல்லணும், உம்முடைய ஊழியக்காரர்கள் குறித்தும் நாங்கள் அறிந்திருக்கிறோம்னு சொல்லணும். நாங்கள் உங்கள் நாமத்துக்கு மகிமையா வாழணும்னு விரும்புகிற ஆண்டவரே, உங்க நாமத்துக்கு தூஷணமாக ஒரு சகோதரனும் சகோதரியும் நாங்கள் வாழக்கூடாதப்பா. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் கர்த்தர் அப்படியே மாற்றும். எங்கள் கர்த்தர் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.